sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு 120 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை வழங்கும் உலக வங்கி. புதுக்குடியிருப்பில் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கணவன் மனைவி உள்ளிட்ட ஐவர் கைது. நெடுந்தீவுக்கான போக்குவரத்து படகுகள் சீரின்மையால் தொடரும் அவல நிலை. போராட்டத்தில் குதித்த வெருகல் பிரதேச செயலக ஊழியர்கள். பெருந்தோட்ட மக்களின் நலனை கருத்தில் கொண்டு புதிய சுற்று நிறுவனத்தை வெளியிட்ட பாதுகாப்பு அமைச்சு. வாழைச்சேனையில் தொல்பொருள் திணைக்கள பெயர் பலகை அகற்றிய வழக்கு பிப்ரவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. யால பிரதேசத்தில் ஏற்பட்ட வாகன விபத்தில் இரு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் காயம். பக்கச்சார்பாக செயற்படும் கிராம சேவையாளருக்கு எதிராக குரல் கொடுத்த நபருக்கு கொலை மிரட்டல். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டோருக்கு அரசாங்கம் நிவாரணம் வழங்க தவறிவிட்டது, கொதிக்கின்றார் நாமல் ராஜபக்ஷ. தன்னுடைய பல்கலைக்கழக நண்பனை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க ஜனாதிபதி முயற்சிக்கிறார், சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. அரசின் தவறான வெளிவிவகார கொள்கையால் உலக நாடுகள் இலங்கையை தனிமைப்படுத்திவிட்டன, உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. சிறப்பு நடவடிக்கையில் 981 பேர் கைது. பல கொலைகளை செய்ய திட்டமிட்ட வேளை T56 ரக துப்பாக்கியுடன் சந்தேக நபர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புக்காக அனர்த்த நிவாரண உதவியாக உலக வங்கியிடமிருந்து 120 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளதாக உலக வங்கி அறிவித்துள்ளது. அத்துடன் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு உலக வங்கி குழுமம் ஆழ்ந்த துயரம் கொள்வதாக தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தின் பொழுது இலங்கையர்கள் காட்டிய குறிப்பிடத்தக்க மீள்தன்மைக்கும் உயிர்களை காப்பாற்றுவதற்கு மீட்பு முயற்சிகளை தொடங்குவதற்கும் அரசாங்கம் மேற்கொண்ட விரைவான நடவடிக்கைகளுக்கு உலக வங்கி பாராட்டுகளை தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூங்கிலாறு வடக்கு பகுதியில் கணவன் மனைவி உள்ளிட்ட 5 சந்தேக நபர்கள் ஐஸ் போதைப்பொருளுடன் வீட்டில் விற்பனைக்கு தயாராக வைத்திருந்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். மூங்கிலாறு வடக்கில் உள்ள சந்தேக நபரின் வீட்டில் வைத்து விற்பனைக்கு தயார் செய்யப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபர்கள் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவுக்கான படகுகள் சீரின்மையால் வெள்ள நிவாரணம் கொண்டு செல்ல முற்பட்ட அதிகாரிகள், அரச உத்தியோகத்தர்கள், மக்கள் பலர் இடைநடுவில் நின்று அவதியுற்ற சம்பவம் நேற்று இடம்பெற்றது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வேலை திட்டம் நெடுந்தீவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நெடுந்தீவு செல்வதற்காய் அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட பொதுமக்கள் பலரும் தயாராக இருந்தனர். இதன்போது அனைவரையும் ஏற்றிச் செல்வதற்காக கடற்படையின் கட்டுப்பாட்டில் உள்ள நெடுந்தாரகை படகு வருகை தந்தது. ஆனால் கடற்படையினர் 100 பேரை மாத்திரமே படகில் ஏற்ற முடியும் என்று கூறியுள்ளனர். அத்துடன் நெடுந்தீவுக்கான குமுதினி படகு பழுதடைந்துள்ளதாகவும் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் குறிப்பிட்டார். இதனால் நெடுந்தீவுக்கான போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பயணிகள் விசனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை வெருகல் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர் ஊழியர்கள் இணைந்து நேற்றைய தினம் சுகயின விடுமுறையில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெருகல் பிரதேச செயலகத்துக்கு வருகை தந்த பொதுமக்கள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள அனர்த்தத்தின் போது வீடுகளுக்கு கூட செல்லாமல் மக்களுக்காக சேவையாற்றிய எமது உத்தியோகத்தர்களுக்கு எதிராக சிலரின் தனிப்பட்ட நலனுக்காக கடந்த சனிக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் செயற்பாட்டுக்கு எதிராக சுகயின விடுமுறை போராட்டமும் அமைதி கவனீர்ப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தில் குடியிருப்புகளை இழந்தோருக்கான அரசு நிவாரணங்களை பெறக்கூடியவர்களின் பட்டியலில் பெருந்தோட்ட வீடுகளில் வசிப்பவர்களை உள்ளடக்கி புதிய சுற்று நிருபத்தை பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. முன்னைய சுற்று நிருபங்களில் இடம்பெறாத வகையில் இம்முறை பெருந்தோட்ட வீடுகளில் வசிப்போருக்கும் நிவாரணத்துக்கும் தகுதியானவர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர். நவம்பர் 21 முதல் நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால் பகுதிகளவில் அல்லது முழுமையாக பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தப்படுத்த 25,000 ரூபாயும், வீட்டு உபகரணங்களை கொள்வனவு செய்ய 50,000 ரூபாயும் 75 ரூபாவை ஒரே தடவையில் வழங்குவதற்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொல்பொருள் இடங்கள் என அடையாளப்படுத்தப்படும் விதமாக தொல்பொருள் திணைக்களத்தால் நிறுவப்பட்ட வழிகாட்டி பதாதைகளை கடந்த நவம்பர் மாதம் 23ஆம் தேதி வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட குழுவினர் அகற்றியமை தொடர்பில் தவிசாளர் உள்ளிட்ட ஐவர் மீது தொல்பொருள் திணைக்களத்தின் முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசாரால் கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி வாழைச்சேனை நீதிமன்றில் தொடுக்கப்பட்ட வழக்கில் உரிய பிரதிவாதிகளுக்கு பிணை வழங்கப்பட்டு நேற்று குறித்த வழக்கு மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது போலீசாரால் மேலதிக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வழக்கு எதிர்வரும் மாசி மாதம் 9ஆம் தேதி மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் எட்டோலோ பிரதேசத்தில் கெப்ரக வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 2 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று காலை இடம்பெற்றது. 2 சுற்றுலா பயணிகளும் யால தேசிய பூங்காவுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு மீண்டும் விடுதியை நோக்கி பயணித்த போது இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் காயமடைந்த 2 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கிரிந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோயில் கிராம சேவகர் பக்கச்சார்பாக செயற்படுவதாக குற்றம் சாட்டிய நபருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது இலங்கையின் பல்வேறு பகுதிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டன. அதன்படி வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகளில் அதிகம் பாதிக்கப்பட்ட இடங்களில் முதன்மையாக நாகர்கோயில் பகுதி காணப்படுகிறது. அந்த கிராமத்தில் பணியாற்றும் கிராம சேவகர் பக்கச்சார்பாக செயற்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட வீடுகளை இதுவரை வந்து பார்வையிட இல்லை என்றும் நாகர்கோயில் மக்கள் அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர். இவ்வாறு கருத்து தெரிவித்த நபருக்கு தொலைபேசி அழைப்பு மூலம் ஊடகங்களுக்கு கொடுத்த கருத்தை மறுபடியும் வாபஸ் வாங்குமாறும் இல்லையென்றால் ஆள் வைத்து கொலை செய்வதாகவும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டுள்ள நபர் தெரிவித்துள்ளார்.
நெருக்கடி நிலைமையை முகாமைத்துவம் செய்வது எவ்வாறு என்பது தொடர்பில் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் ஆலோசனை வழங்க தயாராக உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு இன்றளவில் போதுமான நிவாரணம் கிடைக்கவில்லை. அதேபோல் நிவாரண நிதியும் கிடைக்கவில்லை. பெரும்பாலானவர்களை அரசாங்கம் கவனத்திலும் கொள்ளவில்லை. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயங்களுக்கும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறிப்பிடும் விடயங்களுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகிறது. நிவாரணம் வழங்கல் தொடர்பில் சுற்றறிக்கைகள் மாத்திரமே வெளியிடப்பட்டுள்ளன. ஆனால் தரப்படுத்தல் விதிகள் ஏதும் வெளியிடப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் குறிப்பாக தேர்தல் பிரச்சார மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகளைப் போல நிவாரண கொடுப்பனவு அறிவிப்புகளும் அமைந்துவிடக்கூடாது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன் விவகாரத்துக்கும் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கான நியமனத்துக்கும் இழுத்தடிக்கப்படுவதற்கும் இடையில் ஏதேனும் தொடர்பு இருக்கும் என்ற சந்தேகம் காணப்படுகிறது. தனது பல்கலைக்கழக நண்பன் கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க ஜனாதிபதி முயற்சிக்கிறார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக 323 கொள்கலன் விடுவிப்புக்கும் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்குமான இழுத்தடிப்புக்கும் இடையில் ஏதேனும் தொடர்பு இருக்கும் என்று சந்தேகம் ஏற்படுவதாகவும் அவர் இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார். சுனாமி அனர்த்தத்தின் பொழுது அப்போதைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமர் உலக நாடுகளின் தலைவர்களோடு தனிப்பட்ட முறையில் கதைத்து இலங்கைக்கு 1.3 பில்லியன் டாலர் நிவாரண உதவியை பெற்றுக் கொடுத்தார். இவரது வெளிவிவகாரத்துறையை தற்போதைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் கடைபிடிக்கவில்லை. சர்வதேசத்தின் மத்தியில் அரசாங்கம் அனாதையாக்கப்பட்டுள்ளது என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவித்துருகல உரிமைய கட்சியின் காரியாலயத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனர்த்த நிலைமையின் போது வெளிநாடுகளில் இருந்து அதிக நிதி கிடைத்ததாகவும் ஊழல் மோசடி இல்லாத காரணத்தால் உலக நாடுகள் உதவிக்கரம் நீட்டியதாகவும் அரசாங்கம் பெருமிதம் கொள்கிறது. உண்மையில் வெளிநாடுகளில் இருந்து அதிகளவில் நன்கொடை நிதி கிடைத்ததா என்பதை ஆராய வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கையின் கீழ் 981 பேர் கைதாகியுள்ளனர். நாடு முழுவதும் போதைப்பொருள் விநியோகத்தை முறியடித்தல், போதைப்பொருளுக்கான தேவையை குறைத்தல், நடவடிக்கையை விரிவுபடுத்தல், போதைக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்தல், போதைப்பொருள் துஷ்பிரயோகத்தை தடுத்தல் ஆகியன இதன் அடிப்படை நோக்கங்களாகும். அதற்கமைய கடந்த செப்டம்பர் மாதம் முதல் இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 987 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
எல்பிட்டிய படப்பொல சராமுல்ல பகுதியில் T56 ரக துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த தகவலுக்கமைய அம்பாறை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகள் குழு நடத்திய சோதனை நடவடிக்கையின் போது இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி, 2 மகசின்கள், 45 தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபரை படபொல பொலிஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏற்பட்ட அனர்த்தத்தால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்பை சரி செய்து கொள்ள அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டாகும் போது நாட்டின் பொருளாதாரம் பாரிய நெருக்கடிக்கு தள்ளப்படும் அபாயம் உள்ளதாகவும், அதனால் அரசாங்கம் அடாவடித்தனமான செயற்பாடுகளை கைவிட்டு அறிமுகமுள்ள தலைவர்களுடன் கலந்துரையாடி நாட்டை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி செயலாளர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் திங்கட்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.